வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagar லேருந்து சத்தியநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மாடி படிக்கட்டு ரூம் லேபர் கான்ட்ராக்டில் வருமா என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது முதல்ல வந்து லேபர் கான்ட்ராக்ட் அப்படின்னா என்னன்னு தெரிந்து கொள்வோம். லேபர் கான்ட்ராக்ட் அப்படின்னா ஒரு கட்டிடத்தினுடைய மொத்த கூலி, லேபர் கூலி எவ்வளவு என்பதை அதை டோட்டலாக முதையே வந்து எஸ்டிமேட் போட்டு இத்தனை சதுரடி இதை கட்டுவதற்கு இவ்வளோ அமௌண்ட்டு வரும் என்பதை முடிவு பண்ணுவது தான் லேபர் கான்ட்ராக்டு. மூன்று விதமான அடிப்படையில் ஒரு கட்டுமான வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. முதல்ல வந்து மொத்த கான்ட்ராக்டு. மொத்த கான்ட்ராக்ட் அப்படின்னா பொருள், லேபர் காஸ்ட் எல்லாம் சேர்த்து உள்ளே வரும். லேபர் கான்ட்ராக்ட் அப்படின்னா கூலி மட்டும், மொத்தம் எவ்வளோ கூலி அது தனியாக வரும். அடுத்து டெய்லி வேஜஸ் அப்படின்னா வேலை பார்க்குறதுக்கு கூலி, மெட்டீரியல் எல்லாமே ஓனர் வாங்கி கொடுத்துடணும். இந்த மூன்று அடிப்படையில் வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாடி படிக்கட்டு ரூம் வந்து லேபர் கான்ட்ராக்டில் வருமா என்பதை நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதுக்காகத்தான் அந்த வீடியோ உங்கள் மத்தியில் ஷேர் பண்ணுறேன். லேபர் கான்ட்ராக்டை பொறுத்தவரையில் வந்து வேலைக்கு தான் கூலி. நம்ம என்ன வேலை பார்க்குறோமோ அதுக்குரிய கூலியை தான் நம்ம வந்து வாங்குகிறோம். அதுதான் லேபர் கான்ட்ராக்டு. அளவு வந்து எப்படி அளக்கிறது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே வந்து ரூஃப் காங்கிரீட்டு மேலே பரப்பளவு என்ன வருதோ, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு 40க்கு 20 ஒரு 800 சதுரடி வருது அப்படின்னா அந்த 800 சதுரடியில் உள்ள என்னென்ன வேலைகள் இருக்கோ அதை எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் பண்ணி கொடுக்கணும். அதுதான் வந்து லேபர் கான்ட்ராக்டு. மேலே வந்து கைப்பிடிச்சவர் 3 அடியோட நிப்பாட்டிடுவோம். அந்த 3 அடி கைப்பிடிச்சவர் வரைக்கும் அந்த பில்டிங்கினுடைய மொத்த அளவின்படி லேபர் கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணி கொடுப்போம். இப்போ நமக்கு வந்து படிக்கட்டு ரூம் அப்படின்னாவே தனியாக வந்து அந்த கைப்பிடி சுவருக்கு மேலே வந்து ஒரு 4 அடி ஹைட் ஏற்றுவோம் அல்லது 5 அடி ஏற்றுவோம். அது வந்து தனியாக தான் வரும். அந்த 5 அடி சுவர் கட்டி மேலே காங்கிரீட்டு போட்டு சுற்றிலும் பிளாஸ்டிக் ஒர்க் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கணும். அது வந்து லேபர் கான்ட்ராக்டில் வருமா அப்படின்னா அது வராது. ஏன்னா வந்து கூலி தான், வேலை செய்கிறோம் கூலி வாங்குகிறோம். அப்படிங்கும்போது அந்த கைப்பிடி சுவரோட கீழே உள்ள கட்டிடத்தினுடைய ஃபினிஷிங் ஒர்க்கு முடிஞ்சிடும். அப்போ அந்த மேலே உள்ள படிக்கட்டு ரூம் வந்து தனி அளவாக தான் வரும். அது எத்தனை சதுரடி கணக்கு பண்ணுறோம்? உதாரணத்துக்கு எப்படி குறைஞ்சது ஒரு 50 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே இருக்கும். அது நம்ம படிக்கட்டு அமையிறதை பொறுத்து இருக்குது. ஒரு சில இடத்துல ஒரு 10க்கு 10 ரூம் கூட வந்துடும். அது கீழேருந்து என்ன ஸ்டேஜில் படிக்கட்டு மேலே போதோ அதை பொறுத்து தான் அந்த படிக்கட்டு ரூமினுடைய அமைப்பு எக்ஸாம்பிள் ஒரு 50 சதுரடியாவது வந்துடும், அல்லது 100 சதுரடி கூட வந்துடும். அப்படி வரும்போது அதை என்ன கணக்கு பண்ணுறது அப்படின்னா, நம்ம எப்படி ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு என்ன ரேட்டு கணக்கு பண்ணுவோமோ, இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம், ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு வந்து ரேட் கம்மியாக தான் பண்ணியிருப்போம். அப்போ மேலே வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு என்ன ரேட்டு வருதோ அதே ரேட்டு எத்தனை சதுரடி வருதுங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். இது எல்லா இடத்துலையும் ஏற்பட்டது தான். நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, ஏன்னா நிறைய டவுட்டு எல்லாத்துக்கும் வரும், அதை கிளியர் பண்ணிக்கிறது தப்பு கிடையாது. அதனால் லேபர் கான்ட்ராக்டை பொறுத்தவரையில் அவங்க வேலை பார்க்க போகிறாங்க, நம்ம அதுக்கு கூலி கொடுக்க போகிறோம். அதனால் கைப்பிடிச்சவரோட அந்த கிரவுண்ட் ஃப்ளோருடைய வேலைகள் முடியும். இப்போ படிக்கட் ரூம்பு நமக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு கனெக்ட் பண்ணி தான் வரும். படிக்கட் ரூம்னாவே அது ஃபஸ்ட்டு ஃப்ளோரோடு சேர்ந்துடும். அதனால் மேலே எத்தனை சதுரடி கட்டுகிறோமோ அதை வந்து நீங்கள் டோட்டல் கான்ட்ராக்டாக இருந்தால் மொத்த சதுரடி கணக்கு பண்ணுங்கள். லேபர் கான்ட்ராக்டாக இருந்தால் கீழே எப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணிருக்கீங்களோ அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் வரும் ரேட்டு. கீழே இருக்கிறத விட மேலே கொஞ்சம் கம்மியாக வரும். அதை கால்குலேட் பண்ணி கணக்கு பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோக்கள் labour contract, total contract, daily wages பற்றி நிறையா போட்டிருக்கிறோம். நம்ம சேனலில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் தெரிந்து கொள்ளலாம். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.